அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய நாட்டிலே ஒவ்வொரு கட்டத்திலையும் பிஜேபி ஆளக்கூடிய நேரத்திலும் சரி, அல்லது முஸ்லிம்களுடைய விவாகரத்து வழக்கு அது கோர்ட்டுக்கு போகும்போதும் சரி, இந்த நாட்டில் என்ன ஒரு வாதம் எழுப்பப்படுதுன்னு சொன்னா, எல்லாத்துக்கும் இந்திய மக்கள் அனைவருக்குமே ஒரு சமமான சிவில் சட்டம் உருவாக்கப்பட வேண்டும். முஸ்லிம்களுக்கு சிவில் சட்டம் இருக்கு இல்லையா, தனி சிவில் சட்டம், அந்த சிவில் சட்டம் இருக்கக்கூடாது. முஸ்லிம்களுக்குள்ள சிவில் சட்டம் என்ன? தனியாக நமக்கும் பிற மதத்தவர்களுக்கும் தனியான சில உரிமைகள் இந்த நாட்டில் வழங்கப்பட்டிருக்கு. என்ன உரிமை வழங்கப்பட்டிருக்கு? நீங்க வந்து உங்களுடைய ஒரு மத தலைவரை வைத்து திருமணம் செய்து கொள்ளலாம். உங்களுடைய திருமணத்துக்கு நீங்க வந்து அரசாங்கத்தையோ இந்த அதிகாரியவோ தொடர்பு கொள்ள வேண்டிய தேவையில்லை. அந்த திருமணத்தை பதிவு பண்ணணுங்கிற அவசியம் எல்லாம் இல்லை. இந்த திருமணத்தை நீங்களே ஒரு மத தலைவரை வைத்து நடத்தி கொள்ளலாம். அதெல்லாம் உங்களை சார்ந்தது. அதே மாதிரி வந்து இந்த திருமணத்துக்கு பிறகு பிரச்சனை ஏற்படுது, கணவன் மனைவிக்கு இடையில தகராறு ஏற்படுது, விவாகரத்து செய்ய விரும்புவீர்களே ஆனால் நீங்க கோர்ட்டுக்கு வர வேண்டிய தேவையில்லை. நீங்களாம் வந்து என்ன செய்யலாம், உங்களுடைய ஜமாத்திலேயே சொல்லி விவாகரத்து வந்து செஞ்சுக்கிறலாம், இஸ்லாம் சொன்ன அடிப்படையில விவாகரத்து பண்ணிக்கிறலாம் அந்த மாதிரியான ஒரு அனுமதி இருக்கிறது. அதே மாதிரி சொத்துக்களை பிரிக்கிறது, வக்ஃபு சொத்துக்கள் விஷயம், இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகளை எல்லாம் உங்க மதப்படி உங்கள் விருப்பப்படி நீங்க செஞ்சுக்கிறலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு 4-5 விஷயங்கள்ல மட்டும்தான் நமக்கு சிவில் சட்டம், தனி சிவில் சட்டம் இருக்கிறது. இது அல்லாம எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் இந்த நாட்டுல என்னவோ அதுதான் முஸ்லிம்களுக்கும். ஆனால் இதுக்கு எதிராக என்ன செய்யறாங்க, இதையெல்லாம் மறைத்து விட்டு என்னமோ முஸ்லிம்களுக்கு வந்து 100% அவங்க வந்து கிரிமினலா இருந்தாலும் சரி, சிவிலா இருந்தாலும் சரி, 100% இந்தியாவில் அவர்கள் அவங்களுடைய மதத்தை வந்து ஃபாலோ பண்ணுகிறார்கள். இந்துக்களை வந்து என்ன செய்யறாங்க, அந்த மாதிரி அப்படிலாம் தனி சிவில் சட்டம் இல்லை, அதனால எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சிவில் சட்டம் வேணுங்கிற மாதிரி என்ன செய்யறாங்க சில பேரு. அந்த மாதிரி ஒரு கோஷத்தை RSS Sangh பரிவார கும்பல் வந்து எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். இப்ப ஹாட் டாபிக் அதான் இருக்குது. ஆனால் இந்த பொது சிவில் சட்டம் கொண்டு வரணும்னு சொல்றது இருக்குல்ல, இது வந்து இந்திய அரசியல் சாசன சட்டத்துல இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, இதை வந்து கண்டிப்பா நம்ம நடைமுறைப்படுத்தி தான் ஆகணும் அப்படின்னு ஒரு வாதத்தை நீதிமன்றம் வைக்கிது. நீதிமன்றம் அரசாங்கத்துக்கு பரிந்துரை செய்யுது. அரசாங்கம் பிஜேபி அரசாங்கம் என்ன செய்யுது, இது சம்பந்தமா மக்கள்கிட்ட வந்து கருத்தை கேட்போம் அப்படின்னு எல்லாம் கருத்து கேட்டு கையெழுத்து போடுற அந்த வேலையெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. கையெழுத்து போட்டு தர்றதுனால எல்லாம் பெரிய ஃபாய்தா ஒண்ணும் இல்லை. ஒரே ஆளு கூட யார்கிட்ட கொடுப்பீங்க கையெழுத்து வாங்கி, அதை போய் யார்கிட்ட கொடுப்பீங்க? அப்படியே கொடுத்தாலும் ஒரு ஆள் 10 கையெழுத்து போட்டான்னு சொல்ல மாட்டானா?
இது ஒரே அளவு இந்த ஆதார் கார்டு நம்பரை சேர்த்துமா போடுறோம், அந்த மாதிரிலாம் இல்லை. இந்த கையெழுத்து போடுறதுல எல்லாம் பெரிய வேலை இல்லை. எல்லா முஸ்லிம்களும் சேர்ந்து இது வந்து ஒரு சாதாரண பிரச்சனை இல்லை. இது முஸ்லிம்களுக்கு மட்டும் உள்ள பிரச்சனை இல்லை, இந்து மக்களுக்கும் இதுல பிரச்சனை இருக்குது. இந்து மக்கள் 1000 ஜாதி இருக்கிறான், அவனுக்கெல்லாம் ஒரே மாதிரி கல்யாணம் பண்ணணும்னா வருவானா, முன் வருவானா? இது எல்லா மதத்தினுடைய பிரச்சனை என்பதை சொல்லக்கூடிய வகையில முஸ்லிம்களுக்கு இந்த மாதிரி சிவில் சட்டங்கிற பேர்ல எங்க என்ன செய்யலாம்? பொது சிவில் சட்டம்னா என்ன? எல்லாருக்கும் பொதுவான ஒரு சட்டம்னு சொன்னா இந்த நாட்டுல பெரும்பான்மையா இருக்கிறது இந்து மக்கள் தான். அப்ப இந்து மதத்துல என்ன சட்டம் இருக்குதோ, கல்யாண சட்டம், விவாகரத்து சட்டம், ஒருத்தர் கணவர் இறந்து போயிட்டா என்ன சடங்குகளை கடைபிடிக்கணும் இந்து மதத்துல சொல்லப்பட்டிருக்குதோ இதைத்தான் எல்லாரும் கடைபிடிக்கணும். இதைத்தான் கொண்டு வர்றோம். பொது சிவில் சட்டங்கிற பேர்ல நம்ம கொண்டு வர நினைக்கிறேன் என்னன்னு கேட்டா, ராமராஜ்யம் அமைக்கணும். வேதங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கு? கணவன் இறந்து விட்டால் கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், அப்படித்தான் இருக்கணும். நீ வந்து எவ்வளவு பெரிய குடும்பக்காரனா இருந்தாலும் என்ன செய்யணும், அவனை வந்து நீ வந்து விட்டுறக்கூடாது, விவாகரத்து பண்ணக்கூடாது. கணவன் இறந்து போய் விட்டால் கூட உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை தேடக்கூடாது. கணவன் எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த கொள்ளிகளை நீயும் போய் எரிஞ்சிடணும் அப்படின்னு எத்தனை இந்த தமிழ்நாட்டுல கூட அந்த மாதிரியான கொடுமைகள் நடந்திருக்கிறது. வெளியூர்ல இருந்து வட மாநிலத்திலிருந்து வந்த ஒரு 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 குடும்பத்துல ஒரு ஆள் இறந்து போயிட்டான். இறந்து போய் ராமேஸ்வரத்தை வச்சு அவனை எரிச்சிருக்கிறாங்க. இந்த பொம்பளையும் தூக்கி போடுறாங்க. போட்டாங்க பொம்பளை தப்பு சம்பளிச்சுன்னு ஓடி வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி உயிரை காப்பாத்திக்கிருச்சு. அப்ப இந்து மதத்துல இதான் சொல்லப்பட்டிருக்கு, ஒரு கணவன் இறந்து போய்விட்டானே ஆனால் நீ வந்து உசுரோட இருக்கிறதுல அர்த்தமே கிடையாது இப்படின்னு சொல்லக்கூடிய இதை கொண்டு வந்து திணிப்பானே ஆனால் இதை எப்படி எல்லாரும் ஏத்துக்கிறது? முஸ்லிம்கள் இதை எப்படி ஏத்துக்கிற முடியும்? அதே மாதிரி வந்து ஒரு கணவனை பொறுத்த வரைக்கும் மனைவி மேல சந்தேகப்படுறான், நீ வந்து ஏதோ தப்பு பண்ணிட்ட, ஒரு விபச்சாரம் பண்ணிட்ட, தப்பா போயிட்டங்கிற மாதிரி சந்தேகப்படுறான்னு வைங்க. இதை வந்து தீர்க்கிறதுக்கு என்ன செய்யணும்? இஸ்லாத்துல அழகான வழிமுறை சொல்லப்பட்டிருக்குது. ஆனா இவங்க என்ன செய்யறாங்க, இந்து மதத்துல சொல்லி தர்றாங்க, அதாவது கணவனுக்காக வேண்டி உன்னை தீ குளிக்கணும், ஒரு தீக்குண்டத்தை ஏற்படுத்தி அதுல போய் என்ன செய்யணுமா, குதிக்கணுமா. குதிச்சு முழு உடலும் எரிஞ்ச பிறகு உசுரோட திரும்பி வந்தாங்கன்னா இவ பத்தினியா. அப்படி இல்லாட்டி வேணும் இல்ல, பத்தினி இல்ல, அதுக்கப்புறம் வந்து என்னடா புண்ணியம்? இப்படிப்பட்ட ஒரு புருஷனோட வாழ முடியுமா? யாரோட வாழ முடியுமா? இதை எல்லாரும் மேலே திணிக்க நினைக்கலாம். பொது சிவில் சட்டம்ங்கிற பேர்ல இந்து மதத்துல நாங்க சொல்லக்கூடியதான் செய்யணும், எல்லாரும் கடைபிடிக்கணும். நாங்க வந்து மாடை வந்து ஒரு புனிதமா நினைக்கிறோமா? மாடு சாப்பிடக்கூடாது. ஒட்டகத்தா இருக்கக்கூடாது நாங்க சொல்றோமா? ஒட்டகம் இருக்கக்கூடாது இப்படின்னு என்ன செய்யறாங்க. எல்லா விஷயங்களையுமே நாட்டுல திருத்த வேண்டிய, பொதுவாக அனைவருக்கும் கொண்டு போக வேண்டிய சட்டங்கள் ஏராளம் இருக்கும் போது இதை கொண்டு வந்து செய்யறாங்க. முஸ்லிம்களுடைய பிரச்சனையை கையில் எடுக்கிறாங்க. நீ எல்லாம் ஒண்ணுபடுத்துறாங்க, எதை ஒண்ணுபடுத்தணும்? முதல்ல உனக்குள்ள ஒன்றுபட்டு வரணும்ல. நம்ம நாட்டுல எத்தனை மாநிலங்கள் இருக்கிறது, ஒவ்வொரு மாநிலத்திலையும் முரண்பட்ட ஏராளமான சட்டங்கள் இருக்கிறது. என்ன செய்யறாங்க? ஒரு நாட்டுல வந்து வரி விலக்குங்கிற பேர்ல பார்த்தா கணக்கு வழக்கு இல்லாம அந்த மாதிரி வரி விலக்கு பண்றான். ஒரு வரி போடுறான் இல்ல, ஒரு ஒவ்வொரு பொருட்கள் மேலையும் வரி போடுறான், கணக்கு வழக்கு இருக்க மாட்டேங்குது. சில மாநிலங்களை பார்த்தா வரியை குறைக்கணும், இதுக்கு வரி இல்லை அதுக்கு வரி இல்லைன்னு சொல்லிக்கலாம். இந்த வரி விஷயத்துல எவ்வளவு நாள் எவ்வளவு பிரச்சனை ஏற்படுது, எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க. இந்த விஷயத்துல வரி விலக்கை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் பொதுவான செய்வோம், ஒரே மாதிரியான வரி குறைப்போ இல்ல வரி ஏற்றுறதோ இல்ல ஒரே மாதிரி வச்சுக்கிறோம் அப்படின்னு கொண்டு வர வேண்டியதானே, அதை கொண்டு வர மாட்டேங்கிறோம். அதே மாதிரி சில மாநிலங்கள்ல மதுக்கடைகளை வச்சு நடத்தலாம். தமிழ்நாட்டுல எல்லாம் என்ன செய்யலாம், மதுக்கடைகளை வச்சு நடத்தலாம். பாண்டிச்சேரியில என்ன செய்யலாம், டீ கடை மாதிரி மதுக்கடைகளை அவரவர் வந்து என்ன செய்யலாம், ஏற்படுத்திக்கலாம் அப்படின்னு ஏற்ற நாகூரை தாண்டிட்டா என்ன செய்யலாம், ரெண்டு பக்கம் திரும்பினா ரைட் சைடு லெப்ட் சைடு பார்த்தா எப்படி இருக்கு, ஒரே அந்த டீ கடை மாதிரி தான் இருக்கு எல்லாமே. அப்ப இந்த மாதிரி வந்து சாராய கடைகள் என்ன செய்யலாம், கணக்கு வழக்கு இல்லாம திறந்து எத்தனை பேர் செத்தாலும் பரவாயில்லை. இதத்தனை ஒழிக்கணும் முதல்ல. எல்லா மாநிலங்களும் சில மாநிலங்களும் மது விலக்கு இருக்கிற மாதிரி எல்லா மாநிலங்களையும் மது விலக்கு வேணும், பொதுவா ஒரு சட்டம் வேணும் இப்படின்னு இதுக்கு எதிரான செய்யணும் சட்டம் கொண்டு வரணும், மது விலக்கு அமல்படுத்தணும். அப்ப அதே மாதிரி காவிரி பிரச்சனை, ஒரு மொழியின் காரணத்தினால ஒருத்தனுக்கு தேவைப்படுது, ஒருத்தன் அதிகமா இருக்குது, ஒரு மொழி வேற நாட்டுக்காரன் வேற மொழிக்காரங்கிற காரணத்துக்காக வேண்டி காவிரி பிரச்சனையில அடிச்சுக்கிட்டு சாகுறானே. முதல்ல காவிரி பிரச்சனையில ஒண்ணுபட்டு காட்டணுமா இல்லையா? எல்லாம் நாங்கெல்லாம் இந்திய மக்கள், என்ன இந்திய சண்டை போட்டுக்கிறோம், நான் தமிழ் அவன் கன்னடத்துக்காரன் இப்படின்னு அதுல ஒத்துமையை காண ஒன்றுபட வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. அதே மாதிரி என்ன செய்யறாங்க, சில அறிவுஜீவிகள் மீடியாக்கள் இருந்து கேட்கறாங்க, நீங்க வந்து பொது சிவில் சட்டம் வந்து வேணாம்ங்கிறீங்களே, அப்ப வந்து அதே நேரத்துல வந்து பொதுவான ஒரு கிரிமினல் சட்டத்தை நீ கேட்க வேண்டியதானே? முஸ்லிம்களுக்கு தனி சிவில் சட்டம் வேணும்னு கேட்கறீங்கல்ல, அந்த மாதிரி தனி கிரிமினல் சட்டம், முஸ்லிம்கள் யாரும் திருநாடு செய்யணும், கையை வெட்டணும், முஸ்லிம்கள் விபச்சாரம் பண்ணா அவங்களை வந்து கொலை செய்யணும் இப்படின்னு அதை கேட்க வேண்டியதானே? அதுல மட்டும் தனி சட்டம் கேட்க மாட்டேங்கிறீங்கிறான். அடே, அந்த மாதிரி ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வருவார்களே ஆனால் எங்களுக்கு மட்டும் இல்ல எல்லாருக்கும் அப்படி ஒரு சட்டம், ஒரு பொதுவான கிரிமினல் சட்டம் கொண்டு வருவார்களே ஆனால் அதை முதல் முதல்ல வரவேற்கக்கூடிய சமுதாயம் முஸ்லிம் சமுதாயமா தான் இருக்க முடியும். அல்லாஹ்வுடைய சட்டத்தை அரங்கேற்றுவதில் எங்களுக்கு என்ன தயக்கம் கொண்டு வாங்க, அத்தனை எதிர்பார்க்கிறோம் நாங்க. அது இவங்க என்ன பில்டப் கொடுக்குறாங்க, என்னமோ முஸ்லிம்கள் எல்லா வகையிலையும் நல்லா இருக்கிற மாதிரி. ஒவ்வொரு மதத்துக்காரங்க தனி சிவில் சட்டம் இருக்கு. இந்த நாட்டுல வந்து நிர்வாணமா வளம் வரக்கூடாதுன்னு நாட்டுல நிர்வாணமா யாரும் முன்ன பிடிச்சி உள்ள தூக்கி போட்டுருவான். ஆனா ஜெயினர்கள் வரலாமா இல்லையா? இந்து மத சாமியார்கள் வந்து நிர்வாணமா அப்படி வரலாமா இல்லையா? அப்ப அவனுக்கு சிவில் சட்டம் இருக்குதா இல்லையா? சீக்கியர்கள் முஸ்லீம் வந்து ராணுவத்தில் இருந்தாலோ போலீஸ்ல இருந்தாலோ தாடி வைக்க முடியாது, தாடி வைக்க கூடாதுங்களா, காலேஜ் மாணவன் தாடி வைக்க கூடாதுங்களா. ஆனால் அதே நேரத்தில் ஒரு சீக்கியனா இருப்பானே ஆனால் அவன் தாடி வச்சுக்கலாம்னு தனி சட்டம் இருக்குதா இல்லையா?
நாட்டுல வந்து ஆயுதங்கள் இல்லாம தான் மக்கள் கூடலாம். ஆனால் வந்து சீக்கியர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க மட்டும் குருவால் வச்சுக்கிறலாம், கிருபான் என்று சொல்லக்கூடிய குருவால் வச்சுக்கிறலாம். முஸ்லிம்கள் அவங்களுக்குள்ள கல்யாணம் பண்றாங்கல்ல, இதுல எவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் குருவாலோட வெளியே போனா அது பாதிப்பா இல்லையா? கோபத்துல என்ன குத்திர என்ன செய்யறது? மத அடையாளம், அதை வந்து நம்ம மறுக்க கூடாது அப்படின்னு சீக்கியர்களுக்கு தனி சட்டம் இருக்கிறது, ஜைனர்களுக்கு தனி சட்டம் இருக்கிறது, புத்தர்களுக்கு தனி சட்டம் இருக்கிறது, கிறிஸ்தவர்களுக்கு தனி சட்டம் இருக்கிறது. அப்ப எல்லாருக்கும் சட்டம் இருக்கிற மாதிரி முஸ்லிம்களுக்கு சட்டம் இருக்கிறது. இதனால் யாருக்கு என்ன பாதிப்பு? முஸ்லிம்களுடைய சட்டத்துல தலையிடணும், கை வைக்கணும், ஒரு மத கலவரத்தை உண்டாக்கணும், அரசியல் பண்ணணும் என்ற காரணம் தான் இந்த பிஜேபிக்கு இருக்கிறது. அப்ப இந்த பொது சிவில் சட்டம் கொண்டு வரணும்னு துடிக்கிறாங்க பாருங்க. இதுக்கு எதிராக கடுமையான குரலை நம்ம எழுப்ப கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இந்த ஞாயிறு போய் அடுத்த ஞாயிறு திருச்சியில வந்து ஒரு பெண்கள் பேரணி என்று ஒரு பேரணி என்ன செய்யணும், பொது சிவில் சட்டத்துக்கு எதிராக ஒரு பெரிய பிரம்மாண்டமான பேரணியை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் நடத்த இருக்கிறது. அந்த பேரணிக்கு பிறகு பொதுக்கூட்டம் இருக்கிறது. சகோதரர் PJ மல்தாபியும் கலந்து கொள்ளக்கூடிய பொதுக்கூட்டம் இருக்கிறது. அதுக்கு அனைத்து முஸ்லிம்களும் என்ன செய்யணும், பெருந்திரளாக போய் நம்முடைய அந்த குரலை வந்து அங்க ஓங்கி ஒலிக்க செய்யணும். இந்த பொது சிவில் சட்டத்தை கண்டிச்சு என்ன செய்யணும், ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் திரளணும். இதுக்காக வேண்டி வாகனங்களை நம்ம என்ன செய்யறோம், இந்த கிளையில இருந்தும் அந்த கிளையில இருந்தும் ஒன்னாவது கிளையில இருந்தும் வாகனங்களை வந்து ரெடி பண்ற மக்களை கூட்டு போறதுக்காக வேண்டி இதுக்குன்னு நிறைய பொருளாதார செலவு இருக்குது. ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் வேன்ல போறோம், மக்கள் நினைக்கிறாங்க இது நம்மளும் சேர்ந்து போவோம், கூட்டத்தோட கூட்டமா நம்மளும் சேர்ந்து போறோம் நினைக்கிறாங்களே தவிர இதுக்கெல்லாம் செலவு என்ன, இதெல்லாம் யார் பாக்குறது, யாரா ஒரு ஆள் தலையில கட்டுறதா இதை? அப்ப இதுல நமக்கும் பொறுப்பு இருக்கிறது. ஒரு பொது சிவில் சட்டம் என்ற ஒரு கொடுமைக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கின்ற இதுக்கு என்னுடைய பொருளாதாரம் என்ன, இந்த வேன்ல போகக்கூடிய அந்த வேன் செலவுக்கு என்னுடைய முயற்சி என்ன, இப்படின்னு நினைச்சு ஒவ்வொருத்தவரும் இதை தங்கள் கடமையாக நினைத்து இந்த ஆர்ப்பாட்டமா இருந்தாலும் சரி, மற்ற மற்ற பொதுக்கூட்ட நிகழ்ச்சிகளா இருந்தாலும் சரி, அனைத்து சகோதரர்களும் பங்களிப்பு செய்யும் போதுதான் பணிகள் தொடர்ந்து நடக்கும். இல்லாட்டி பயந்துருவாங்க. பள்ளிவாச கடன் இன்னும் 3 லட்சம் ரூபாய் கடன் இருக்குது, அடுத்த பணியை செய்யறதுக்கு பயமா இருக்குது, திரும்ப கடனுக்கு மேல கடன் வந்தா என்ன செய்யறது அப்படின்னு தாவா பணிகள் முடங்கி போவதற்கு ஒரு காரணம் அமைஞ்சிரும். உங்களுடைய பொருளாதாரத்தை இந்த ஆர்ப்பாட்ட செலவுகளுக்காக வேண்டி வாரி வழங்குமாறு கேட்டு முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.